போட்டு கொண்டானே படுபாவி பைய, அதுக்கு காரணம் இவங்க தானே, இவங்க கொடுத்த ஆயுதம் தானே. புலிகளை போர்க்களத்திலே தோற்கடிக்க வேண்டும் என்று அணு ஆயுத வல்லரசுகளிடமும் ஆயுதம் வாங்க பணம் கொடுத்து இவங்களும் தளவாடங்களை கொடுத்து ரடார் கொடுத்து இவர்களும் அளித்தவர்கள் தானே. இந்த அறுநூறு மீனவர்கள் சாவுக்கு காரணமான இலங்கை கடற்படையை இதுவரை நீ கண்டித்ததுண்டா? எதுக்கு கடற்படை? இது யாருடைய கடற்படை? சிங்களவனுக்கு கண்காணி வேலை பார்க்கிற கடற்படையா, இந்திய கடற்படையா? சிங்களவனின் கைகூலி படையா அல்லது இந்திய கடற்படையா? மிலிட்டரியே அட்டாக் பண்றான். இன்னொரு கேஸ் செடிஷன் கேஸ் போட்டு பாரியா, அதை பத்தியெல்லாம் நான் கவலைப்படுறேன். எவ்வளவு நாளைக்கு இருந்துட போறோம்? இந்த மண்ணுக்காக, நான் பிறந்த புண்ணிய பூமியாகிய தமிழ்நாட்டுக்காக, தமிழர்கள் வாழ்வுக்காக, தமிழர்கள் உரிமைக்காக இயற்கை எனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த பேசுகிற சக்தியை, உழைக்கிற சக்தியை என் நாசியில் சுவாசம் அடங்குகின்ற வரையிலே இந்த பிறந்த பொன்னாடாகிய தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் குரல் கொடுப்பேன், போராடுவேன், அக்கிரமத்தை எதிர்ப்பேன், அநீதியை எதிர்ப்பேன், வருகிற விளைவுகளை சந்திப்பேன். என்ன கடற்படை வச்சிருக்க, எதுக்கு எதுக்கு நீ கொடுக்குற? நான் பழைய வைகோவா இருந்தா எதுக்குடா கொடுப்பேன்னு கேட்க, கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆக்கிட்டாங்களே, இதைத்தானே எடுத்து நாளை பேப்பரில் போடுவாங்க. இந்த வார்த்தையை நான் கேட்க முடியாமல் இருக்கேன்.